வணக்கம் நேயர்களே. இன்றைய தினம் நாம் பகிரப்போகும் விஷயம் வசியம், வசீகரணம், to make one into submissive என்றெல்லாம் கூறக்கொண்டதான எல்லோருக்கும் பிடித்தமான விஷயம் வசியம். வசியம் பண்ணுவது எப்படி? நாம் ஏற்கனவே பேசிவிட்டோம். மலையாள மாந்திரிக முறையில் ஷட்கர்மங்கள் என்று ஆறு விதமாக காரியங்கள் இருக்கின்றது. அதில் இரண்டாவதாக வசியம். இந்த வசியம் பண்ணுவது என்றால் ஆகர்ஷணம் பண்ணுவது என்றுதான். நம் அன்றாட செய்யக்கூடியதான கணபதி ஹோமத்தில் இருக்கக்கூடியதான மந்திரம் என்று பார்த்தால் கூட ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் கண் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. எல்லோருக்கும் அவங்க ஜனங்க தன் வசம் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறது பொதுவானது. ஆனால் எல்லோருக்கும் எல்லாரையும் வசியம் பண்ண முடியாது. அப்போது ஒரு சில காரியங்களுக்காக இந்த வசியம் பண்ணுறது தனக்காக வசியம் பண்ணுறது, தன்மானத்துக்காக வசியம் பண்ணுறது, தன் சுகத்திற்காக வசியம் பண்ணுறது, தன் குடும்பத்திற்காக வசியம் பண்ணுறது, தன் பிள்ளைகளின் சுகத்திற்காக வசியம் பண்ணுவது, தன் பிஸ்னஸ் டெவலப் ஆவதற்காக வசியம் பண்ணுவது, தனக்கு உயர்ந்த பதவி கிடைப்பதற்காக வசியம் பண்ணுவது, அதே போன்று தனக்கு அரசியல் செல்வாக்கு ஏறுவதற்காக வசியம் பண்ணுவது என்று அநேக விதமான வசியங்கள் இருக்கின்றது. பொதுவாக இளம் வயதில் கன்னிகைகள் தன் லவ்வர் என்று சொல்லக்கொண்டதான தன் காமதேவனாக விளங்கக்கொண்டதான தன் காதலனை வசியம் பண்ணுவதற்கான ஆசை உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே போன்றுதான் காதலர்கள் காதலியை வசியம் பண்ணலாம் அல்லது அவர்கள் தன் வசம் ஆக வேண்டும் என்று நினைப்பதெல்லாம் எல்லோரிடத்திலும் உண்டு. அதாவது த பேசிக் இன்ஸ்டிங்க்ட் என்று சொல்லக்கூடியதான ஒன்றுதான் இந்த இந்திரிய சுகங்களுக்கான வசியம் பண்ணுதல் என்பது. இருப்பினும் இந்த வசியம் பண்ணும் பொழுது பல காரியங்களை பார்ப்பதற்கு உண்டு. எந்த ஒரு மந்திரங்களிலையும் நிறைய விஷயங்கள் வசியம் பண்ணுவதற்கான மந்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. ஜனவசியம், ஜந்துவசியம், நாகவசியம் அப்படி என்று மக்களை வசியம் பண்ணுவது, ஜந்துக்களை வசியம் பண்ணுவது, பாம்பை வசியம் பண்ணுவது, பலவிதமான பூச்சிகளை வசியம் பண்ணுவது, சகலவிதமான உயிரினங்களையும் வசியம் பண்ணுவது என்று அநேக விதத்தில் இந்த வசியம் பண்ணும் பொழுது யாரை உத்தேசித்து இந்த மந்திரத்தை ப்ராப்பராக, அதாவது குருமுகமாக அபியசித்து பாரம்பரியமாக கிடைத்த அந்த வித்யையை அல்லது வைராக்கியத்துடன் ஜெபித்து சித்தியை பெற்ற அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறோமோ அவர்கள் தன்வசப்படுவார்கள். அப்படி என்றால் இந்த வசியம் என்பது மனோவசியம். மனதை சர்வஜன ஹிருதயம் மம வசம் ஆகர்ஷயா, ஓம் ஹும் கணபதையே சர்வஜன ஹிருதயம் ஸ்தம்பய ஸ்தம்பய மோகய மோகய மம வசம் ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாஹா என்று கணபதி மந்திரங்களில் ஒன்று. அதே போன்று அநேகாயிரம் மந்திரங்கள் நமக்கு அது என்னவென்று செய்யலாம், எப்படி செய்யலாம். வசீகரணத்துக்கு வசியம் பண்ணுவதற்கு சுவந்த பூக்கள் தான் பயன்படுத்த வேண்டும். எப்படி சாந்தி கர்மத்துக்கு ரதி தேவியை உபசரித்தோமோ அதே போன்று வசியம் பண்ணுவதற்கு சரஸ்வதி தேவியை உபசரிக்க வேண்டும். அதே போன்று வீட்டிற்கு வடக்கு பாகத்தில், அந்த நார்த் சொல்லுவோம் இல்லையா, வடக்கு பக்கமாக உட்கார்ந்து வடக்கு பக்கத்துல வடக்கை பார்த்து கொண்டு உட்கார வேண்டும்.
எப்படி வந்து சாந்தி கர்மத்திற்கு ஈசான கோணத்தில் ஐசான்ய திக்கை பார்த்து கொண்டு உட்கார வேண்டும் என்று சொன்னோம் இல்லையா, அதே போன்று வசியத்திற்கு வடக்கு பக்கத்தில் வடக்கை பார்த்து உட்கார வேண்டும். வளர்பிறையில் இருக்கக்கூடியதான சதுர்த்தி, நவமி, சஷ்டி, திரையோதசி என்ற திதிகளிலும் திங்கள், வியாழன் போன்ற சுப நாளிலையும் சுப கிழமைகளிலையும் வசியம் பண்ணுவதற்கு உத்தமமான. இந்த வசியம் பண்ணுவதற்கு நீங்கள் உட்கார வேண்டியதான ஆசனம் என்பது அதே போன்று பத்மாசனம் தான். இருப்பினும் உட்கார வேண்டியதான தோலானது பன்றித்தோல். பன்றித்தோலில் உட்கார்ந்து கொண்டு வசியம் பண்ணினால் ஈஸியாக வசியமாகிவிடுவார்கள். அதே போன்று இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அதற்கும் ஒரு வித்தியாசமான உச்சாரண முறையை சொல்லுகிறார்கள். விதர்பம் என்று அந்த முறைக்கு பெயர். இந்த ஆத்திய மந்திரத்தில் 2 அக்ஷரம், அப்புறம் யாரை உத்தேசித்து பண்ணுறோமோ அவர்களின் பெயரில் 2 அக்ஷரம் என்று சொல்ல வேண்டுமா? அது எப்படி என்று பார்ப்போம். அதன் பிறகு இந்த நாரக சமதை என்கிறார்கள் மலையாளத்தில். சமித்தது என்று என்றால் நம்ம நாரங்கா இருக்கு இல்லையா, விடுகப்புள்ளி நாரங்கா, அது மாதிரி எலுமிச்சம்பழம், அந்த மரத்தின் சமித்துக்களை எடுத்துக்க வேண்டும். பார்த்தால் அதில் முள் இருக்கும், உங்களுக்கு தெரியும். இந்த முள் இருக்க கொண்டதான அந்த சமித்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த நெய் என்றால் ஆட்டுப்பாலில் உருவாக்கின நெய் தான் இந்த வசியம் பண்ணுவதற்கு பயன்படுத்தும். ஜபமாலை என்பது வந்து பார்த்தால் தாமரையின் இது இருக்கின்றது இல்லையா, குரு, தாமரையின் வித்து, தாமரையின் வித்தாலே உருவாக்கப்பட்டதான மாலை 108 ஆவலாம், 51 ஆவலாம், 27 ஆவலாம். இந்த மாதிரி உள்ள தாமரை வித்தினால் உருவாக்கப்பட்டதான மாலையைத்தான் வந்து இந்த வசியம் பண்ணுவதற்காக உள்ள பூஜைகளுக்கு மந்திரம் எண்ணுவதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று. அது இனியும் வசியத்தில் இருக்கக்கூடியதான அநேக விஷயங்கள் உள்ளது. அந்த பலவந்தமாக ஒருத்தரை வந்து மந்திர பிரயோகத்தால் வசியம் பண்ணி இந்த பண்ணக்கொண்டவனுக்கு இஷ்டம் போல எதற்காக பண்ணுறோமோ அந்த காரியங்களை எல்லாம் செய்ய வைக்க உகந்ததான ஒன்று இந்த வசியம் அல்லது வசீகரணம். பார்த்தோம்னா இந்த வசியம் பண்ணும் பொழுது இந்த சரஸ்வதி தேவியை தானாகவே பாவிக்க வேண்டும் என்று சொல். அதே போன்று இந்த ருது காரியங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இந்த சூரிய உதயம் தொடங்கி 10 நாழிகை ஹேமந்த ருது, அதன் பிறகு 10 நாழிகை வசந்த ருது, அடுத்த 10 சிசிர ருது, அடுத்த 10 கிரீஷ்ம ருது, அடுத்த 10 வர்ஷ ருது, அடுத்த 10 சரத் ருது. அப்படி 6 ருதுக்கள் இருக்கு இல்லையா? இந்த 6 ருதுக்களை 10 நாழிகையாக பிரித்து கொண்டு உதயத்திலிருந்து சூரிய உதயத்திற்கு பிறகு சூரிய உதயம் 6:13 என்றெல்லாம் உத்தராயண காலத்தில் போட்டிருப்பார்கள். அந்த சூரிய உதய காலத்திலிருந்து 10 நாழிகை வந்து 60 நாழிகை தான் ஒரு நாள். அதை வந்து 24 மணி நேரத்தை மினிட்டாக மாற்றிக்கொள்ளவும். பிறகு 60ஆல் வகுத்து விட்டால் 24 என்று கிடைக்கும். 24 24 48 என்று கிடைக்கும். அது நாழிகையாக நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளலாம். அப்போ இந்த சாந்தி பண்ணும் பொழுது ஹேமந்த ருது, வஷ்யம் பண்ணுவது வசந்த ருதுவில பண்ணணும். கவலைப்பட வேண்டாம். தினமும் இப்போ மேலே சொன்னதான கணக்கே எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி வசந்த ருது என்பது வந்து நமக்கு வந்து நம்ம மேஷ மாதம், சித்திரை மாதமும் வைகாசி மாதமும் தான் வரும். அப்படியெல்லாம் கணக்கு போட்டால் நமக்கு எப்போதும் வசியம் பண்ண முடியாது இல்லையா? அதனால ஒரு நாளில் ஆதித்த 10 நாழிகை என்பது வசந்த ருது அப்படி என்று கணக்கிட்டு செய்யலாம். அதாவது அதிகாலையில் காலை உதயத்திற்கு மேலே செய்யக்கொண்டதான காரியம்தான் இந்த வசியம். அந்த அடுத்த ஒரு விஷயம் இந்த வசியத்தில் என்னதென்றால் சொஸ்திக ஆசனம் என்று சொல்கிறார்கள். பத்மாசனத்தில் உட்காரலாம் என்று சொன்னேன், இருந்தாலும் சொஸ்திக ஆசனத்தில் உட்கார்ந்தால் ரொம்ப சிறந்ததான பலன்களை. அடுத்தது இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும், வசியம் பண்ணுவதற்கான மந்திரங்களை விதர்பம் என்ற அர்த்தம். ஆதௌ மந்திராட்சரத்வந்தம் ஏகம் நாமாட்சரம் ததஹ ஏவம் புனஃ புனஃ புரோக்தோ விதர்போ மந்திரவித்தமைஹி என்று. மந்திரத்துக்கு 2 அட்சரம், அதன் பிறகு யாரை உத்தேசித்து பண்ணுகிறோமோ அவர்களின் 2 அட்சரம், திருப்பி மந்திரத்துக்கு 2 அட்சரம், அதன் பிறகு நாம அட்சரம் 2, அப்படி என்று விதர்பம். இப்போ கோபாலகிருஷ்ணன் அப்படி என்று விட்டால் நமஹ கோ சிவா பா யன லா மசி கிரு வாயா ஸ்னஹ நா நம கோ சிவா பா யன லா மசி கிருவாயா ஸ்னஹ. நம சிவாயா என்ற மந்திரம், கோபாலகிருஷ்ணன் என்ற நாமதேயம். புரிகிறதா? அந்த மாதிரி சொல்ல வேண்டும். நம கோ சிவா பா யன லா மசி கிருவாயா ஸ்னஹா. அதாவது அந்த 2 அக்ஷரம் மந்திரத்தில் ஒரு அக்ஷரம் பேரில், 2 அக்ஷரம் மந்திரத்தில் ஒரு அக்ஷரம் பேரில் என்ற முறையில் ஜபிக்க வேண்டும். இதற்கு பேர் விதர்பம் என்ற. அதே போன்று இந்த வசியம் பண்ணுவதற்கு திரிகோணகரமான முக்கோணத்தில் இருக்கொண்டதான அக்னிகுண்டம். அக்னிகுண்டத்தில் அடக்கம் பல விசேஷங்கள் இருக்கின்றது, நமக்கு தெரியாது. அதெல்லாம் தெரிவதற்காகத்தான், உங்களிடம் பகிர்வதற்காகத்தான் இந்த சேனலை பயன்படுத்திருக்கேன். முக்கோணத்தில் இருக்கொண்டதான அக்னிகுண்டம். அப்படி எப்படி சொல்கிறார் என்றால், திரிகோணம் சஸ்திகோபேதம் வஷ்யே வன்யேஸ்து மண்டலம் சதுரஸ்ரம் வஜ்ரயுக்தம் ஸ்தம்பே பூமேஸ்து மண்டலம் அப்படி என்று அதுக்கு பிரமாணத்தை சொல்கிறார்கள். திரிகோணம் ஸ்வஸ்திகோபேதம் வஷ்யே வன்யேது மண்டலம். வன்னிமண்டலம் என்பது அக்னிகுண்டமானது திரிகோணமாகவும் ஸ்வஸ்திகமாகவும், திரிகோணம் ஸ்வஸ்திகம், ஸ்வஸ்திகாசனத்தில் திரிகோணமாக இருக்க வேண்டும். அதே போன்று இந்த ஜபமாலைகளை பற்றியெல்லாம் சொல்லிவிட்டோம். அந்த வசியம் பண்ணும் பொழுது எந்த ஆகார கிரமத்தை பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டால், அதை சாந்தௌ வஷ்யே ஹவிஷ்யான்னம் ஸ்தம்பனே பரமான்னகம் மாஷால் முர்காஷ்ட வித்வேஷே கோதூமம் தம்சனே ஸ்தலாது மசுரான்னம் ததாஷ்யாமா அஜகுத்தோத்த பாயசம் மாரணே புரோதிதம் பட்சியம் மந்திரினாம் கர்ம குர்வதாம் என்று அதுக்கு பிரமாணம் சொல்கிறது. அந்த பச்சரிசி சாப்பாடை உண்ண வேண்டும். பல நாள் முந்தையே சாதனை செய்ய வேண்டும். அந்த பச்சரிசி சாப்பாடை சாப்பிட வேண்டும். அதே போன்று இந்த வசியத்திற்கும் தர்ப்பணம் பண்ணுவதற்கு மஞ்சத்தூள் தான் பயன்படுத்த வேண்டும். மஞ்சத்தூளை கலக்கி பயன்படுத்த வேண்டும் என்று ஸ்பெசிஃபிக்காக.
அதே போன்று இந்த வசியகர்மங்களை பண்ணும் பொழுது சுப லட்சணங்கள் எல்லாம் தெரியும். நேற்றை சொன்னேன் இல்லையா, இந்த சாந்தி கர்மாவை சொல்லும் பொழுது சொப்ன தர்சனம் என்று சொன்னேன். இந்த வசிய கர்மாவை பண்ணும் பொழுதும் சொப்ன தர்சனம் என்பது உருவாகும். அந்த சொப்ன தர்சனத்திற்காக பகவானிடம் பிரார்த்திக்க வேண்டும். பகவான் தேவ தேவேஷ சூலபிருத் ரிஷபத்வஜ இஷ்டானிஷ்டே சமாச்சக்ஷ்வ மம சுப்தஸ்ய சாஸ்வதா நமோ ஜாயத்ர நேத்ராய பிங்களாய மகாத்மனே வாமாய விஸ்வரூபாய ஸ்வப்னாதிபதயே நமஹ. ஸ்வப்னே கதய மே தத்யம் சர்வகார்யமசேஷதः கிரியாசித்திம் விதாஸ்யாமி தொத்பிரசாதாத் மகேஸ்வரா என்று சிவபெருமானை பிரார்த்தித்துக் கொண்டு படுக்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது சுப லட்சணங்களாக எது தெரியும் என்றால், லிங்கம் சந்திரார்க்கயோர்பிம்பம் பாரதீம் ஜானவிம் குரும் ரக்தாப்திதரணம் யுத்தே ஜயோ நரசமர்ச்சனம் சிகிஹம் சரதாங்காட்யே ரதேஸ்தானம் ச மோகனம் ஆரோகணம் சாரசஸ்ய தராலாபஷ்ட நிக்மமா பிராசாதஸ்யந்தனம் பத்மம் சத்ரம் கன்யாத்ருமஃபலம் நாகோ தீபோ ஹயப்புஷ்பம் ரிஷபோశ్చ பர்வதः சுராகடோ கிரஹஸ்தார நாரீ சூர்யாதயோப்சராः ஹர்ம்யசைலவிமானாந்தாம் ஆரோஹோ ககனே கமஹ மத்யமாம் சாதனம் விஷ்டாலேபோ ததிரசேஜனம் தத்யோத்யநாதனம் ராஜ்ய அபிஷேகோ கோவிருஷதத்விஜாः சிம்ஹம் சிம்ஹாசனம் சங்கோ வாதித்ரம் ரோஜனாயதி சந்தனம் தர்ப்பணஸ்தேஷாம் சொப்னே சந்தர்சனம் சுபம். சந்திர ஆதித்யர்களை பார்க்கின்றது, புஸ்தகத்தை பார்க்கின்றது, கங்கா நதியை பார்க்கின்றது, இரத்த சமுத்திரத்தை கடந்து மறுகரை வருவதாக சொப்னம் காணுகின்றது. இந்த மத்திய கும்பம் என்கிறதான இன்டாக்சிகேஷன் தரக்கொண்டதான பானங்களை நிறைத்த கும்பங்களை பார்க்கின்றது. நட்சத்திரங்களை, கிரகங்களை, ஸ்திரீஜனங்களை பார்க்கின்றது. சூரிய உதயத்தை பார்க்கின்றது. அப்சர ஸ்திரீகளை பார்க்கின்றது. மாளிகை பார்க்கின்றது. விமானத்தை பார்க்கின்றது. ஆகாசத்திலூட பறக்க கொண்டதான ஒரு சந்தோஷமான நிகழ்வை பார்க்கின்றது. மாம்ச போஜனம் சாப்பின்றதாக பார்க்கின்றது. அமேத்தியங்கள் ஒன்றதான தேகம் பார்க்கின்றது. ரத்தத்தில் முங்கி குளிச்சு எழுந்திருக்கிற மாதிரி பார்க்கின்றது. தயிர் சேர்ந்த சாப்பாடை பார்க்கின்றது. ராஜாபிஷேகத்தை பார்க்கின்றது. மாடு, காளை, கொடி போன்றதான விஷயங்களை பார்க்கின்றது. இதெல்லாம் வந்து சிம்ஹம், சிம்ஹாசனம், சங்கு, அதே போன்று வாத்திய விருந்தங்கள், தயிர், சந்தனம், கோரோசனம், கண்ணாடி இவைகளெல்லாம் சொப்னத்திலே பார்த்துவிட்டால் கண்டிப்பாக நாம் செய்ததான கர்மம் சுகமமாக அமைந்துள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதே போன்று அசுபமான காரியங்கள் என்பது என்னவென்றெல்லாம் எழுதியிருக்கார்கள். அது பார்த்ததுன்னா எண்ணெய் தேய்ச்சி நிற்கதான எண்ணெயை தேய்த்து கொண்டு நிற்க கொண்டதான ஆளுகளை பார்க்கின்றது. கருப்பான கலரை பார்க்கின்றது. ஒன்றும் போட்டுக்காய் இருக்க கொண்டதான பிறந்தபடியே இருக்கின்றதான மனிதனை பார்க்கின்றது. தலையெல்லாம் முண்டனம் பண்ணிருக்க கொண்டதான ஆளை பார்க்கின்றது. ஒட்டகத்தை பார்க்கின்றது. அதே போன்று மாளிகையில் வந்து மேல்பாகம் மொட்டை மாளிகையை பார்க்கின்றது. அதே போன்று துஸ்ஸப்னங்கள் எல்லாம் கண்ணில் வருகின்றது. இது வந்து பிடிக்காத விஷயங்கள் எல்லாம் பார்க்கப்பட்டால் கண்டிப்பாக அந்த காரியம் நிறைவு வராது என்பது வந்து தெரிந்துக்க வேண்டும். இனி அடுத்த விஷயங்களை பேசும் பொழுது எப்படி வந்து சித்தி வந்தவர் வந்து எப்படி இருப்பார் என்ற காரியங்களை பார்ப்போம். இப்போது வந்து வசியம் பண்ணுவதற்கான காரியங்களை நம்ம இந்த கிளிப்பு மூலமாக பார்த்தோம். அடுத்தது வந்து பல காரியங்கள் உண்டு சொன்னோம். அடுத்தது ஸ்தம்பனம் என்பதான ஒருத்தனை வந்து தடைப்படுத்தக்கூடியதான காரியங்களை அடுத்த விஷயங்களில் பார்க்கலாம். இன்றைய தினம் இந்த சேனலை பார்க்கவும் அதே போன்று சப்ஸ்கிரைப் செய்யவும் இதை பகிர்வும் செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்மை வரட்டும். இந்த சாஸ்திரம் என்பது சாஸ்திராயஜ சுகாயஜா என்று சொல்லுவார்கள். சாஸ்திரம் என்பது மற்றவர்களுக்கு சுகத்தை கொடுப்பதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. எனவே இந்த விஷயங்கள், ரகசியமான விஷயங்களை எல்லோருக்கும் தெரிவதற்கும் இதை பயன்பாட்டில் உபயோகித்து கொண்டு அநேக விதமான சௌகரியங்களை அனுபவித்து, இவ்வுலகில் அனுபவித்து, பூ உலகில் அனுபவித்து நன்மை செய்து எல்லோரும் நன்றாக வாழ்வாங்கு வாழ்வதற்காக வாழ்த்துகிறேன்.